ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த மனுக்குலத்துக்காக ஸ்திரீயின் வித்தாக வந்து பிதாவினுடைய கரத்திலிருந்து ஆவி கொடுக்கப்பட்டு ஸ்திரீயின் வித்தாக பூமிக்கு வந்தார். இப்பொழுது அவர் 3 வருஷம் ஊழியம் செய்து முடித்து தன்னுடைய ஃபைனல் ஸ்டேஜ் ஊழியத்தை சிலுவையிலே நமக்காக ரத்தத்தை சிந்தி தொங்கிக் கொண்டிருக்கிறார். அவருடைய வலது கைகளையும் இடது கைகளையும் ஆணி அடிக்கப்பட்டு, அவருடைய கால்களையும் ஆணி அடிக்கப்பட்டு தொங்கிக் கொண்டிருக்கிறார். வானத்தையும் பூமியும் படைத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வானத்துக்கும் பூமிக்கும் நடுவாக சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கிறார். இயேசுவின் மேல் மனு குலத்தினுடைய முழு சாபம் அவருடைய தலையின் மேல் வந்துவிட்டது. உலகத்தில் உள்ள அத்தனை பேருடைய பாவங்களும் சாபங்களும், இன்னும் சொல்ல வேண்டுமெனால் பிதா உலகத்தினுடைய சாபம் மொத்தத்தையும் இயேசு கிறிஸ்துவின் தலைமேல் இறங்க பண்ணினார். திருத்துவத்தினுடைய இரண்டாம் நபராகிய இயேசு.